ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு TNPSCயில் 7th standard first டேர்மில் ஃபஸ்ட்டு டாபிக் அமுத தமிழ் அப்படின்ற டாப்பிக்கை பார்த்து முடிச்சிட்டோம். இன்றைக்கி நாம் செகண்ட் டாபிக் அணுநிழல் காடு அப்படின்ற டாப்பிக்லேருந்து எந்தெந்த கொஷின் எப்படி எப்படிலாம் கேட்க வாய்ப்புகள் இருக்குது, அதுக்கு நாம் என்னென்ன ஆன்சர் அப்படின்றத இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவில் மொத்தம் 25 கொஷின் இருக்குது. நான் ஒவ்வொரு கொஷினாக வாசிக்கிறேன், உங்களுக்கு ஆன்சர் தெரியுதான்னு பாருங்கள். இந்த அணுநிழல் காடு அப்படின்ற டாப்பிக்லேருந்து பெரும்பாலும் ஜென்ரல் கொஷின்ஸாக தான் கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு சில கொஷின்ஸ் மட்டும்தான் நம்ம வந்து டெக்ஸ்ட் புக்கை படித்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி அணுநிழல் காடு அப்படின்ற டாப்பிக்லேருந்து நிறைய ஜென்ரல் கொஷின்ஸ் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு கொஷின் வந்து என்னென்னா, தமிழ்நாட்டின் வனக்கல்லூரி எங்கே அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் வந்து வனக்கல்லூரி வந்து எங்கே அமைந்திருக்குன்னா மேட்டுப்பாளையத்தில் வந்து அமைந்திருக்கு. அதுக்கடுத்த கொஷின், கருவுற்ற புலியானது எத்தனை நாட்களில் குட்டிகளை ஈனும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கருவுற்ற புலியானது 96 நாட்களில் குட்டிகளை வந்து ஈனும், அதுதான் அதோடைய ஆன்சர். அதுக்கடுத்த கொஷின் வந்து யானை வந்து ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணீரை வந்து பருகுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யானை வந்து ஒரு நாளைக்கு மொத்தமாக 65 லிட்டர் தண்ணியை வந்து பருகுகிறது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தமாக இதில் நிறைய கொஷின் ஜென்ரல் கொஷின்ஸ் மாதிரி தான் இருக்கும். ஒரு சில கொஷின் மட்டும் தான் டெக்ஸ்ட் புக்கில் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபோர்த்து கொஷின் வந்து சிங்கம் எத்தனை வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளன? சிங்கம் மொத்தம் 2 வகையாக பிரிப்பாங்க. அதுக்கு அடுத்த கொஷின், கீழ்காண்பவைகளில் மான் வகைகளில் அல்லாததை கண்டறிக. கீழ்காண் வகைகளின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சம்பார்மான், கவரிமான், பிணைமான், சருகுமான். இதில் வந்து பிணைமான் அப்படின்றது வந்து மானோட வகைகளில் சேராத ஒரு மான். அதுக்கு அடுத்த கொஷின் வந்து விவசாயியின் நண்பன் யார்? விவசாயியோட நண்பர் வந்து மண்புழு. அதுக்கு அடுத்த கொஷின் வந்து தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? தமிழ்நாட்டுடைய மாநில விலங்கு வந்து வரையாடு. இந்தியாவுடைய விலங்கு எதுன்னு கேட்டாங்கன்னா புலி. அதுக்கு அடுத்த கொஷின் வந்து பெரும்பாலும் உயிருள்ள உயிரினங்கள் அனைத்தும் எத்துணை சமச்சீர் உடல் அமைப்பை கொண்டுள்ளன? அதாவது உயிர் இருக்கிற உயிரினங்கள் வந்து எத்தனை சிமெட்ரிக் லைன்ஸ் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோடைய ஆன்சர் வந்து 2. அதுக்கு அடுத்த கொஷின் வந்து இரவு நேரங்களில் பழத்தை உண்ண வரும் பறவை அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் இருக்குது. இரவு நேரத்தில் வந்து பழத்தை உண்ண வர பறவை வந்து என்னதுன்னா வௌவால். அதுக்கு அடுத்த கொஷின் வந்து மரத்துக்கு எது வந்து பளபளப்பு தன்மையை தருகிறதுன்னு கேட்டிருக்காங்க. பழங்கள், பறவைகள், இலைகள், சிறுவர்கள்னு. இலைகள் அப்படின்றதான் இந்த கொஷினுக்கான கரெக்ட் ஆன்சர். அதுக்கு அடுத்த கொஷின் வந்து நாவற் பழத்தின் நிறம் என்ன? நாவற் பழத்தின் நிறம் கரும் நீலம். அதுக்கு அடுத்த கொஷின், கிளியாந்தட்டி அப்படின்ற சொல்லினுடைய பொருள் என்ன? இந்த சொல்லை வந்து எங்கே யூஸ் பண்ணுவோம்னா சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டு தான் இந்த கிளியாந்தட்டி அப்படின்ற சொல்.
ஆப்ஷன் பி சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டு. அதுக்கு அடுத்த கொஷின், பெயரறியா இச்சொல்லின் பிரிப்பு முறை என்னன்னு கேட்டிருக்காங்க. பெயரறியா நடுவில் வந்து இரு குட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கணும். அதுதான் பெயர் குட்டல் அறியா, ஆப்ஷன் இ. அதுக்கு அடுத்த கொஷின் வந்து ஊரின் வடகோடியில் என்பதன் பொருள் என்ன? ஊரின் வடகோடியில் அப்படின்னா ஊரின் கடைசியில் அப்படின்றது அர்த்தம். அதுக்கு அடுத்த கொஷின், செங்காய் என்பதன் பொருள் என்ன? இதை வந்து நம்ம அமுத தமிழ் டாபிக்லேயே பார்த்தோம், செங்காய் அப்படின்னு. அதில் வந்து பழுத்த கனின்னு பார்த்தோம். அதே தான் இங்கேயும் செங்காய் அப்படின்னா பழுக்கும் தருணத்தில் உள்ள காய். அதுக்கு அடுத்த கொஷின் வந்து பேய்காற்று என்பது கொடுக்கப்பட்டுள்ள காற்று வகைகளில் எவற்றில் அடங்கும் சொல்லிட்டு 4 டாபிக் கொடுத்துருக்காங்க. மழைக்காற்று, புயல் காற்று, இரவு காற்று, மென்காற்றுன்னு. பேய்காற்று அப்படின்றது வந்து இரவு காற்றுல வந்து அடங்கும். அதற்கு அடுத்த கொஷின், சுரதா யார் மீது பற்று கொண்டிருந்தார்? அதாவது சுரதா வந்து யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகியிருக்காங்க, யார் மீது பற்று கொண்டிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதோடைய ஆன்சர் வந்து பாரதிதாசன். அதுக்கு அடுத்த கொஷின், சுரதா இயற்றிய நூல்களில் இடம்பெறாத ஒன்றை தேர்வு செய்க. அப்போ சுரதா வந்து அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம் அப்படிங்கிற நூல்லாம் வந்து அவங்க இயற்றிருக்காங்க. சின்னஞ்சிறு கிளியே அப்படின்றது மட்டும்தான் சுரதா இயற்றிய நூல்களில் இடம்பெறாத ஒன்று. அதுக்கு அடுத்த கொஷின் வந்து பாம்பை பொருளாக கொண்ட சொல் என்ன அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பாம்பை பொருளாக கொண்ட சொல் வந்து நச்சர வங்களங்கும், அதுதான். அதுக்கு அடுத்த கொஷின் வந்து குளிர்ந்த நிழல் கொடுக்கும் குரங்கு குடியிருக்கும் இதில் பயின்று வருவது என்ன? மொத்தம் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மோனை அப்படின்னா அடி இல்லைனா சீரில் வந்து முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. எதுகை அப்படின்னா அடி இல்லைனா சீர். அடி இல்லைனா சீர்னா ஒரே லைனில் ரெண்டு ஃபஸ்ட்டு வேர்டுமே ஒற்றி இருந்ததுன்னா அது மோனை. இல்லைனா 1 by 1 லைனில் ஃபஸ்ட்டு ஒரு வேர்டுமே ஒற்றி இருந்ததுன்னா அது வந்து மோனை. அதே மாதிரி எதுகை வந்து செகண்ட் வேர்டு ஒரே மாதிரி இருந்ததுன்னா எதுகை. இயைபு வந்து ஒரு சொல்லினுடைய கடைசி லெட்டர் வந்து ஒன்றி இருந்ததுன்னா அது வந்து இயைபு. முரண் அப்படின்னா ஆப்போசிட். இப்போ குளிர்ந்த குடியிருக்கும், அதே மாதிரி ஃபஸ்ட்டு லைனில் குளிர்ந்த குரங்கு அப்படின்னு ஒரு சொல்லினுடைய முதல் வார்த்தை ஒன்றி வருவதனால் இதோடைய விடை வந்து மோனை. அதுக்கு அடுத்த கொஷின் வந்து ஈன்றெடுக்கும் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. ஈன்றெடுக்கும் அப்படின்ற சொல்லை நம்ம வந்து பிரித்தோம்னா ஈன்று குட்டல் எடுக்கும். அதுக்கு அடுத்த கொஷின், இந்தியாவின் வனமகன் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜதன் பையேங், ஆப்ஷன் இ. அதுக்கு அடுத்த கொஷின், ஜோர்வரட் என்ற மாவட்டம் டேஷ் மாநிலத்தை சேர்ந்த மாவட்டம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது வந்து அசாம் மாநிலத்தை சேர்ந்த மாவட்டம் ஆகும்.
ஓகே, இப்போ நாம் வந்து 24th question பார்க்கலாம். டேஷ் ஆற்றிற்கு நடுவில் உள்ள தீவில் காடு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஷினோடைய ஆன்சர் வந்து என்னென்னா option E Brahmaputra. Option E Brahmaputra. அதுக்கு அடுத்த கொஷின், ஜாதவ் பயேங் எத்தனை ஆண்டுகளில் காட்டை உருவாக்கினார்? நாம் இங்கே தான் ஜாதவ் பயேங் அப்படின்ற ஒரு பெயரை பார்த்தோம். அதாவது இந்தியாவின் வனமகன் என அழைக்கப்படுபவர் யாருன்னு. அவரை ஏன் நம்ம வந்து இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கிறோம்னா, அவர் வந்து ஒரு காட்டையே வந்து உருவாக்கியிருக்கார். அதனால தான் நாம் வந்து அவரை வந்து இந்தியாவின் வனமகன் அப்படின்னு நம்ம வந்து கூப்பிட்றோம். இங்கே என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா, அந்த ஜாதவ் பயேங் எத்தனை ஆண்டுகளில் காட்டை உருவாக்கினார் அப்படின்னா அவர் வந்து 30 ஆண்டுகளில் வந்து காட்டை வந்து உருவாக்கினார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அணிலிழல் காடு அப்படின்ற டாப்பிக்லேருந்து இந்த கொஷின்ஸ் இப்படி இப்படிலாம் இருக்கும். இதுக்கு நாம் இப்படி இப்படிலாம் ஆன்சர் பண்ணணும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.